தேமுதிக கொடிநாள் 25வது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு அரசு பள்ளிக்கு எல்இடி டிவி திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் வழங்கினார்கள். பிப்ரவரி 12 கொடிநாள் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை ஒட்டி திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் தேமுதிக சார்பாக ஒன்றிய செயலாளர் காமராஜ் தலைமையில் பாடியாந்தல் கிளையில் தேமுதிக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அரசு நடுநிலைப் பள்ளிக்கு எல்இடி டிவி வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கினார்கள்.
தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நம் பள்ளியின் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கிய வார்டு உறுப்பினர் திரு ரவி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க நமது ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பள்ளியின் சார்பாக கலந்து கொண்டு பல்வேறு வெற்றிகளையும் அடைந்துள்ளனர். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு திருக்குறள் மற்றும் டிக்ஷனரி போன்றவற்றை வழங்க உள்ள நம் பள்ளி.